வணக்கம் நேர்களே, உங்களை South indian web சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா,
இந்த அருமையான சுவையான முட்டை மிளகு வறுவல் எப்படி செய்கிறது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த முட்டை மிளகு வறுவல் ரொம்ப செய்கிறது ரொம்ப ஈஸி, அதே சமயத்தில் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக இந்த முட்டை மிளகு வறுவல் பிடிக்கும். சரி வாங்க எப்படி செய்கிறதுன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
South indian web சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இந்த ரெட் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்யவும். அத்துடன் இந்த பெல் பட்டனையும் அழுத்தவும். South indian web சேனலின் புதிய வீடியோக்கள் இனிமேல் உங்களை வந்தடையும்.
முட்டை மிளகு வறுவல் செய்கிறதுக்காக நான் இன்றைக்கி ஒரு 3 முட்டை எடுத்திருக்கேன். இந்த 3 முட்டைக்கு எந்த அளவு என்னென்ன பொருட்கள் தேவை அப்படின்றத நம்ம தொடர்ந்து வீடியோவில் பார்க்கலாம். முட்டை மிளகு வறுவல் செய்கிறதுக்காக முதல்ல நம்ம இந்த 3 முட்டையை நம்ம வேக வச்சு எடுத்துக்கணும். அதுக்கு பார்த்திங்கன்னா இந்த முட்டை மூழ்கிற அளவுக்கு நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் உப்பு போட்டு இதை வேக வைக்கணும். சரி வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். பார்த்திங்கன்னா முட்டை வந்து மூழ்கிற அளவுக்கு தண்ணி இருக்குது. ஸோ இதை நம்ம வேக வைக்கலாம். இப்போ நம்ம இதை வந்து மூடி வச்சிடலாம். முட்டை வேகிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 10 மினிட்ஸ் தான் எடுத்துக்கும். இப்போ முட்டை வேக வச்சு 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்ம இதை ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் தண்ணி வந்து ஆறிட்ட பேர் நம்ம இதை எடுத்துப்போம். இந்த மாதிரி ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ நம்ம கேஸை பற்ற வச்சுக்கலாம். இப்போ கடாய் வந்து கொஞ்சம் சூடாகணும். இப்போ வந்து கடாய் சூடாயிடுச்சு. நம்ம இப்போ இதை கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
எண்ணெய் கொஞ்சம் சூடாகணும். இப்போ எண்ணெய் வந்து சூடாகினதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து நம்ம இது மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை நம்ம ஃபஸ்ட்டு இதில் போடணும். இது வந்து வெங்காயம் வதங்கணும். இப்போ வந்து வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிறதுக்காக கொஞ்சமாக வந்து உப்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு கொஞ்சம் கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டுட்டு அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா நம்ம பச்சை மிளகாவும் இதில் போட்டுறோம். கருவேப்பிலை, கொத்தமல்லி கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கிறோம் இதில். இதையும் போட்டு நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டு வதக்குங்க. இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இதுக்கப்புறம் இது கூட வந்து 1/4 ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் போட போகிறோம். 2 ஸ்பூன் வந்து மிளகுத்தூள் போட்டுக்கோங்க. மிளகுத்தூள் தான் நம்ம மிளகு வறுவல் செய்கிறதுக்காக நம்ம 2 ஸ்பூன் வந்து போடுறோம். கொஞ்சம் மிளகு அதிகமாக இருக்கணும். அதுக்கப்புறம் 1/4 ஸ்பூன் வந்து சீரகத்தூள். அதுக்கப்புறம் தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். இதெல்லாம் போட்டு திருப்பி வந்து நல்லா வந்து கிளறி விடுங்க. நம்ம இந்த மசாலா பொருள்லாம் வந்து கொஞ்சம் நல்லா வந்து வேகிற மாதிரி பண்ணணும். வாசனை போகணும் அது.
இப்போ பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. ஸோ இப்போ நம்ம வந்து கட் பண்ணி வச்சுக்கிற இந்த முட்டையை வந்து நம்ம ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நம்ம போடும்போது இந்த சைட் திருப்பி போடணும். அப்போ தான் வந்து அந்த மசாலாலாம் நல்லா வந்து இதில் பிடிக்கும். வச்சு கொஞ்சமாக வந்து இது பண்ணி விடுங்க, கிளறி விடுங்க. முட்டை கொஞ்சம் அதிலே இருக்கட்டும். ஸோ அப்படியே வந்து இதை சிம்மில் வச்சு அப்படியே கொஞ்ச நேரம் வேக விடுங்க. இப்போ ஒரு சைடு வந்து கொஞ்சம் நல்லா வந்து வேக வச்சிட்டோம் நம்ம. இப்போ இன்னொரு சைடு திருப்பி போடலாம். திருப்பி போட்டுட்டு கொஞ்ச நேரம் அதே மாதிரி நம்ம இந்த இதெல்லாம் வந்து இந்த வெங்காயத்தெல்லாம் மேலே நல்லா போட்டுட்டு இதையும் வந்து கொஞ்ச நேரம் அப்படியே விடுவோம். இப்போ நம்ம இன்னொரு சைடும் வந்து இந்த மாதிரி விட்டாச்சு. இதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து மேலே வந்து கொத்தமல்லியை வந்து நம்ம கிள்ளி போட்டுருவோம். ஸோ அவ்வளோதான். பார்த்திங்கன்னா மிளகு வறுவல், முட்டை மிளகு வறுவல் செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. இப்போ நம்ம வந்து கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். நம்ம சர்வ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஒரு 2 மினிட்ஸ் கழிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம சர்வ் பண்ணுறதுக்கு எடுத்துக்கலாம், வேறு ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ இது மேலே வந்து முட்டை மேலே இதெல்லாம் போட்டுடலாம்.
இங்கே பார்த்தீங்களா, சூப்பரான சுவையான முட்டை மிளகு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இது செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி, அதே சமயத்தில் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இந்த முட்டை மிளகு வறுவல் ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
A lot of different and interesting videos waiting for you. Just subscribe our South Indian web channel. Watch and enjoy.
நிறைய சுவாரஸ்யமான வீடியோக்கள் உங்களுக்காக. சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். சவுத் இந்தியன் வெப் சேனலை பார்த்து மகிழவும்.